bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் அல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயினுடைய பரிபூரணமான ஆசி விருச்சிக ராசிக்கு உள்ள அனைவருக்கும் கிடைக்கணும். துன்பங்களும் துயரங்களும் நீங்கி பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ வேண்டும். கால் கஞ்சி குடித்தாலும் கவலை இல்லாத ஒரு வாழ்வு, வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நிலை அத்தனையும் மொத்தமாக இந்த குரோதி ஆண்டு என்று சொல்லக்கூடிய தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கின்றேன். குறிப்பாக சொல்ல போனால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4 அனுஷம் கேட்ட இந்த ஆண்டுக்கு ஒரு சிறப்பு உண்டுங்க. காரணம் என்னன்னா, நம்ம சூரிய பேச்சு நான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது அதாவது நவகிரக நாயகன்னு சொல்லுவாங்க. நவகிரகத்தினுடைய நாயகன், நடுநாயகமாக இருக்கக்கூடியவன். நவகிரகங்களும் இவனை சுற்றியே வலம் வருகின்றார். எத்தனை சிறப்பு பார்த்தீர்களா? அது மட்டும் கிடையாது, பித்ருகாரகன், பிதுர்காரகன், ஆத்ம சரீரகாரகன் என்றெல்லாம் நாம் புகழ்ந்து போற்றுகின்ற அது மாதிரி யாருன்னு பார்த்தா சூரியன் தான். சூரியன் தனது உச்ச ராசி என மேஷ ராசியிலே நுழைகின்ற பிரவேசிக்கின்ற அந்த காலமே தமிழ் புத்தாண்டாக நம்முடைய முன்னோர்கள் கொண்டாடுகின்றார்கள். அந்த நுழைகின்ற அந்த புண்ணியமான வேலை புண்ணிய தினமாக கொண்டாடி வருகின்றார்கள். அதைத்தான் தமிழ் புத்தாண்டு. அந்த புத்தாண்டு அந்த சித்திரை மாதம் விருச்சிக ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதுவரை வாழ்வில் தொழிலில் எந்த முன்னேற்றத்தையுமே சந்திக்க முடியவில்லை. அவ்வேறு சந்தித்தாலும் கூட அதில் 1000 பிரச்சனைகள், வாழ்வையே வெறுத்து போகின்ற ஒரு நிலை, கடுமையான போராட்டத்தை சந்தித்த ஒரு நிலை மாறுமா என்றால் கண்டிப்பாக மாறும் என்பதே Chozhi prasannam சொல்லுகின்றது இந்த குரோதி வருடம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசின்னு அதிபதினு எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய்ங்க. முன்கோபம், அந்த கோபம், முன்கோபம், கோபம் வேணுங்க. கோபம் இல்லைன்னா ஒரு புழு கூட குத்துனா நெளியுது. கோபம் வேணும், ஆத்திரம் வேண்டும், உணர்வுகள் வேண்டும். எளிதில் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், எளிதில் உணர்ச்சிகள் அது எதுவாக இருந்தாலும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை மிக்கவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசியினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஆக என்ன அற்புதமான காரகத்தன்மை உள்ளவன் என்று பார்த்தால் அரசு துறையில ஆதாயம் தரக்கூடிய ஒரு நல்ல பதவியை தரணும்னா நம்ம செவ்வாயினுடைய அனுகிரகம் வேணும். இரத்தகாரகன் இவன் தான், பூமிகாரகன் இவன் தான், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவனும் செவ்வாய் தான். அப்படிப்பட்ட செவ்வாய் அதிபதியாக உள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டை பொறுத்தவரை கேது லாபஸ்தானத்தில் அனைத்திலும் ஓரளவு முன்னேற்றம் காணப்படும். காரணம் என்னன்னா, கேது லாபஸ்தானத்துக்கு வர்றது ரொம்ப அதிசயம். கேதுவை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துக்கு வர்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம் மட்டுமல்ல, அரசியல் மட்டுமல்ல, பொது வாழ்க்கையில் மட்டுமல்ல, எதிர்பாராத நல்ல தருணங்களை அமைத்து தருவார். என்னுடைய அனுபவம் கேது. எல்லாரும் யோகக்காரகன் ராகு என்று சொல்வார்கள். ஒரு மனிதனை உயர்த்தி பார்ப்பதில் உன்னதமானவன் சனி என்று சொல்வார்கள். 1000 கிரகங்களை சொன்னாலும் கூட கேதுவுக்கு ஒரு சிறப்பு உண்டு. கேதுவை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டுல இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அதி தேவதையாக கொண்டுள்ள விருச்சிக ராசிக்காரர்களே, கேதுவை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல விருச்சிக ராசிக்கு அமைவதனால அனைத்திலும் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்திலும் திருமண வாழ்வா, தொழிலா, பொது வாழ்க்கையா நல்ல முன்னேற்றங்கள் தருவதோடு அதிலிருந்து வந்த தடைகளை நீக்கி உங்களுக்கு மறைமுகமாக யாரெல்லாம் சத்துருக்கள் எதிரிகளாக இருந்து உங்க வெற்றிக்கு உங்க வாழ்வுக்கு தடையாக இருந்தவர்கள் அவர்களை இனம் காட்டி கொடுப்பான் கேது. இதை விட என்னங்க வேணும்? நேரில் வர எதிரியை சந்திச்சிடலாம், மறைமுகமாக வரக்கூடிய எதிரியை யாரா இருந்தாலும் இனக்கொண்டு அவனை அகற்றி விடுகின்ற தன்மை கேதுவுக்கு உண்டு. அந்த கேது எங்கிருக்கின்றார் என்றால் லாபஸ்தானத்துல நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழில வாழ்க்கையில இதுவரை தட்டு தடுமாறிய தொழிலை நல்ல முறையில் நடத்தலாம். தொழிலே இல்லாதவருக்கு ஒரு நல்ல தொழில் முறை அமைத்து தரும். கூட்டு தொழில போராடியவருக்கு அந்த கூட்டு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் கிடையாதுங்க, 8ஆம் வீட்டுல சந்திரன் நிற்கும் போது புத்தாண்டு பிறக்கிறது. இந்த புத்தாண்டு பிறக்கின்ற வேலை அதான் நாளும் கோளும் செய்வதை போல யாரும் செய்ய மாட்டார்கள். அந்த நாளும் கோளும் தான் நம் வாழ்வை நகர்த்துகின்றது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த குரோதி ஆண்டு, இந்த புத்தாண்டு பொறுத்த வரைக்கும் 8ஆம் வீட்டுல சந்திரன் இருக்கின்ற போது இந்த புத்தாண்டு, இந்த குரோதி ஆண்டு பிறக்கின்றது. சவால்களை சமாளித்து எதிரிகளை ஓட ஓட விரட்டி நிம்மதி தருகின்ற ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. அரசு துறையில, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில தடையும் பிரச்சனையும் தகர்த்து முன்னேற்றம் பெறக்கூடிய ஆண்டு. அது மட்டும் கிடையாது, மனித வாழ்க்கையில இருக்கக்கூடாதது, வரக்கூடாது, அடைக்க முடியாது எதுன்னு பார்த்தீங்கன்னா கடன் தாங்க. அந்த கடன் ரெண்டு இருக்குங்க, பிறவி கடன் உண்டு, பொருளாதாரம் சார்ந்த கடன். ரெண்டு கடனையும் வேரோடு அறுக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில். வாங்கிய கடனை படிப்படியாக அடைத்து நிம்மதி பெறுகின்ற ஒரு காலகட்டம். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைமறைவு வாழ்க்கை வாழ்வார்கள், ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக செய்யாத குற்றத்திற்கு இருக்கலாம், இல்லை செய்த குற்றமாக கூட இருக்கலாம். அப்படி தலைமறைவு வாழ்பவர்கள் கூட தன் மீது குற்றமில்லை என்று நிரூபிக்கப்பட்டு நிம்மதியாக வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். மன நிம்மதி வேணுங்க. அந்த நிம்மதி கிடைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை 8ஆம் வீட்டிலே சந்திரன் நிற்கும் பொழுது இந்த புத்தாண்டு பிறப்பதனால நீங்கள் அடைவீர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, பலம் வாய்ந்த கிரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார்கள். இந்த ரெண்டு கிரகமும் சாதகமாக இருந்து விட்டாலே குடும்பத்துல வாழ்க்கையில அதாவது கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இவர் அவ்வளவுதான் என்று சொன்னாலும் கூட நோய் நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு காலகட்டம், குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு காலகட்டம், உடல் ரீதியா மன ரீதியா எந்த இழப்புகளும் இல்லாத ஒரு காலகட்டத்தை பிதுர்காரகன் சூரியனும் களத்திரகாரகன் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுது இந்த குரோதி வருடம் பிறக்கின்றது. எதிர்ப்புகள் அடங்கி போவார்கள், பகைவர்கள் பதுங்கி நிற்பார்கள். அர்த்தாசிரம சனி தொடங்குவதால குடும்ப ரகசியங்களை வெளியே பகிர வேண்டாம். அதாவது குடும்ப ரகசியம் மட்டும் கிடையாதுங்க. என்னுடைய அனுபவத்துல எத்தனையோ பேர் கலங்கி நிற்கிறேன் பார்த்திருக்கேன். என் குடும்பத்துல இவ்வளவு கஷ்டம், என் குடும்பத்துல இவ்வளவு பிறவி, மனைவி கணவனை பற்றியோ கணவி மனைவியை பற்றியோ பிள்ளைகளை பற்றியோ குறை கூறுவதை இந்த தயவு செய்து நிறுத்திடுங்க. அது கடுமையான பாதிப்புகளை தந்துவிடும். அதை தருவது யாருன்னா சனி பகவான் தான். கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. உங்க அந்தரங்கங்கள் உங்களிடமே அந்தரங்கமாக இருக்கட்டும். மனைவியின் அந்தரங்கம் மனைவிட்டையும், கணவர் அந்தரங்கம் கணவர்கிட்டையும் அந்தரங்கம் அந்தரங்கம் இருக்கட்டும். அரங்கத்துக்கு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். குறிப்பா சொல்ல போனா கேது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வருவதனால மன அமைதி கிடைக்கும். இதுவரை வாழ்க்கையில அமைதியே இல்லை, குடும்பத்துல வாழ்க்கையில தொழில்ல அந்த அமைதி ஒண்ணு போதுங்க. அந்த அமைதி இதுவரை குழம்பிய நிலையில எதை பார்த்தாலும் எரிச்சல் கோபம் ஆண் பெண் இருவருக்கும் விருச்சிக ராசியில. அது நீங்கி மன அமைதியை 11ஆம் இடத்திலே கேது குறிப்பா லாபஸ்தானத்தில் இருப்பதனால தருகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அவரே தருகின்றார். ஒரு மனிதனுக்கு துணிச்சல் வேணும், தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும். அதை ஆண்களை விட பெண்களுக்கு 2 மடங்கு இந்த காலகட்டத்திலே விருச்சிக ராசியை தருகின்றார். இன்னும் சொல்ல போனா குரு பெயர்ச்சினால குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்வதனால ஒரு மங்களகரமான காரியம், தடைபட்டு போன சுப காரியங்கள், தடைபட்டு போன தொழில் முயற்சி, தடைபட்டு போன வெளிநாடு முயற்சி, தடைபட்டு போன எதுவாக இருந்தாலும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சியில ராசிக்கு 7ஆம் இடத்துல வருவதனால அத்தனை தடைகளும் நீங்கி நிம்மதி பெறுவீர்கள். குறிப்பா சொல்ல போனா கொஞ்சம் கவனமா இருங்க. நாமளே ததகிதத்தாம் போட்டுட்டு இருக்கோம், நாம அடுத்தவருக்கு முயற்சி பண்ண போய் ஆபத்துல மாட்டிக்காதீங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா 4ஆம் இடமான அர்த்தாசம ஸ்தானத்துல சனி பகவான் வருகையினால பிறருக்கு உதவி செய்து தேவையில்லாத வம்பு வழக்குல மாட்டிக்காதீங்க. எப்பவுமே பாலுக்கு பாம்பு, பாம்புக்கு பால் வாத்துட்டு கொத்துதேண்டா தேள் அது பாட்டு போகுது, அதை எடுத்து நம்ம கையில விளையாடலாமா? அது தேவையில்லாத விஷயங்களை மூக்கு நுழைக்காம இருப்பது நல்லது. காரணம், 4ஆம் இடமான அர்த்தாசிரம ஸ்தானத்துல சனி பகவானுடைய வருகை. குறிப்பா சொல்ல போனா நண்பர்கள்ட்ட மட்டுமல்ல, உறவினர்கள் மட்டுமல்ல, பேசும்போது பழகும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா சொல்ல போனா குரு தான். என்னை பொறுத்தவரை குரு பகவானுடைய பார்வை அற்புதமான ஆண்டாக அமைய போகிறது இந்த ஆண்டு. அதாவது இந்த மே மாதம் 1ஆம் தேதி திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்திலே உலகின் முதல் முதலாக பிரகஸ்பதிக்கு ஒரு அற்புதமான வடிவம் கொடுத்து கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. குருவுக்கு கும்பாபிஷேகம். நாம் எல்லாம் குருனா தட்சிணாமூர்த்தி தானே நினைப்போம். குரு தட்சிணாமூர்த்திக்கே குரு யாருன்னா குரு தான். தேவர்களுக்கு மட்டும் குரு அல்ல, கிரகங்களுக்கும் இவர்தான் குரு. அந்த குரு கும்பாபிஷேகத்துல பாதசனீஸ்வரர் ஆலயம் திருத்தணிக்கு அருகே அவசியம் நீங்கள் கலந்து கொண்டு அந்த புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். குருவினுடைய முழுமையான பார்வையின் அருளை பெறுங்கள். அது மட்டும் கிடையாது, குரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார். குருவினுடைய முழுமையான ஒரு பார்வை இந்த ராசிக்கு அமைவதனால குரு பார்க்க கோடி நன்மைகள் பெறப்போகிறார். நமக்கு கோடியெல்லாம் வேண்டாங்க, நல்ல வாழ்வு, நிம்மதியான வாழ்வு கிடைத்தால் போதும் அல்லவா? அதை குரு தரப்போகின்றார். ராசிநாதன் செவ்வாய் சுகாதிபதி சனியோடு கூடியிருக்கின்ற ஒரு அருமையான காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். குறிப்பா சொல்ல போனா பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று நீச்சம் பெற்ற புதன் மற்றும் ராகுவுடன் 6ஆம் இடத்தில் சூரியன் உச்சம் பெறுகின்ற ஒரு காலமும் இந்த காலகட்டம் தான். ஒண்ணு பாத்தீங்களா, ஒரு நல்லது நடக்க ஆரம்பிச்சா தொடர்ந்து நடக்குங்க. ஒரு துன்பம் வந்தா தொடர்ந்து வரும். நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் உங்களுக்கு துணையாக இருக்கின்ற ஒரு அருமையான காலகட்டம். கவலைப்படாதீங்க, கண்ணீர் சிந்த வேண்டாம், எந்த ஏமாற்றமும் இனி உங்க வாழ்க்கையில கிடையாது. கொஞ்சம் கவனமா இருங்க. அந்தரங்க விஷயங்களையும் உங்க குடும்ப ரகசியங்களையும் பிறரிடம் எந்த காலத்திலும் பகிராமல் இருந்து கொண்டாலே போதும். சந்திரன் மட்டுமே சில தடுமாற்றத்தை தருகின்றார் இந்த காலகட்டத்துல. மனசு சஞ்சலம் அடையும், தவறான பாதையை நோக்கி நகரும், அதீத ஆசையின் காரணமாக கடவாங்க தூண்டும், தவறான மனிதனுடைய தொடர்பை உறுதிப்படுத்தும். இதை மட்டும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருப்பீர்கள். ஆனால் இந்த ஆண்டு மற்ற ராசிகளை விட சிறப்பான ஆண்டு அமையும். குறிப்பா சொல்ல போனா 6ஆம் இடத்துல குரு சித்திரை 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த 1/5/2024 ரிஷபராசிக்கு செல்கின்ற ஒரு காலகட்டம். ராசியை சப்தம பார்வையாக பார்ப்பதால உடல் நலம், பொருளாதார நிலை உச்சம் பெறும். இதுவரை வருத்தி வந்த உடல் நிலையும் அது சார்ந்த ஒரு விரய செலவும் மருத்துவம் சார்ந்த செலவும் இருந்தால் அது மட்டுப்படும், அது இல்லாமலே போய்விடும். 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சனி, அர்த்தாசிரம சனி, சகோதர சகோதர ஸ்தானத்தில் சுகஸ்தானத்தில் சனி என்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பயப்படவே வேண்டாங்க.
காரணம் என்ன? தப்பான மனிதர்களோட தொடர்பு, தவறான பாதை, பிறரை மனவேதனைப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்தால் இவருடைய பார்வையிலிருந்து தப்ப முடியாது. யோகத்தை தரக்கூடிய ராகு சிறப்பாக இருந்தாலும் கூட இந்த முழுமையான யோக பலன் கிடைக்காமல் செய்து விடுவார். ஒரே ஒரு முறை நான் சொல்வதை மட்டும் கேளுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி வருது இந்த மாதத்துல. அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மாலையில அந்த சந்திரனுக்கு மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. சித்ரா பௌர்ணமி சூரியன் சிறப்பாக இருப்பதனால பிதுர்காரகன் நம்முடைய முன்னோருடைய ஆசையை நீங்க அவசியம் வாங்கிக்கணும். பித்ருக்களுடைய ஆசை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அவசியம். நன்மைகள் மிகுந்திருந்தாலும் சந்தோஷம் மட்டுமே சிறப்பல்ல. அந்த சந்தோஷத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு பிதுர்கள் என்று சொல்லக்கூடிய நகமும் சதையும் எலும்பாக நம்மோடு வாழ்ந்த அந்த மன்னோர்கள் வந்து உடல் அழிந்தாலும் உயிர் அழியவில்லை. அந்த ஆத்மாவின் உதவியை நாடுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். பிதுர்காரகனாகிய ஆத்ம சரீரக்காரன சூரியனுக்கு எப்ப திருப்தினா பசுக்களுக்கு உங்களால முடிஞ்ச 2 கட்டு 3 கட்டு அகத்திக்கீரையை கொடுப்பீர்களானால் சூரியனுடைய முழுமையான அருள் பெற்று பிதர்கள் ஆசையோடு மற்ற கிரகங்களுடைய பாதிப்புகளிலிருந்து அதிகமாக பாதிப்பு வராது. இன்னும் சொல்லப்போனால் சில கிரகங்கள் எல்லாம் ஒன்றுக்கொன்று எதிராக தானே இருக்கு. அந்த வகையில பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள்ல பாதி கிரகங்கள் துணையா இருக்குங்க. இதை விட என்னங்க வேண்டும்? சிறப்பான ஒரு காலகட்டம், நல்ல முறையில் இந்த வாழ்வு அமைவதற்கும் கடந்த காலத்தினுடைய அனுபவத்தை பாடமாக கொண்டு இந்த ஆண்டு இனிய ஆண்டாக உங்களுக்கு அமைகின்றது.